உங்களுக்கு என் இனிய வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் ஒன்பது, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை நாம் அறிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் ஆரம்பிக்கலாம். பாஸ்பர் பஞ்சமி திதி இன்றைக்கு இரவு ஒன்று மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி ஆரம்பித்து நவம்பர் பத்து ஆம் தேதி இரவு பன்னிரண்டு மணி எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். ஆதிரை நட்சத்திரம் இன்றைக்கு இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம் ஆரம்பித்து நவம்பர் பத்து ஆம் தேதி மாலை ஆறு மணி நாற்பத்து எட்டு நிமிடம் வரை நீடிக்கும். சித்த யோகம் இன்று மதியம் மூன்று மணி இரண்டு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சாத்திய யோகம் ஆரம்பித்து நவம்பர் பத்து ஆம் தேதி மதியம் பன்னிரண்டு மணி நான்கு நிமிடம் வரை நீடிக்கும். இராகு காலம் மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை. யமகண்ட காலம் மதியம் பன்னிரண்டு மணி பத்து நிமிடம் முதல் ஒன்று மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை. குளிகை காலம் மதியம் இரண்டு மணி ஐம்பத்து ஐந்து நிமிடம் முதல் நான்கு மணி பதினெட்டு நிமிடம் வரை. துர்முகூர்த்தம் மாலை நான்கு மணி பன்னிரண்டு நிமிடம் முதல் நான்கு மணி கரா ஐம்பத்து ஆறு நிமிடம் வரை. வர்ஜியம் காலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதிமூன்று நிமிடம் வரை. எஸ் பிரம்மா முகூர்த்தம் காலை ஐந்து மணி ஐந்து நிமிடத்திலிருந்து ஐம்பத்து மூணு மூன்று மணி நாற்பத்தி மூணு நிமிடம் வரை. அபிஜித் முகூர்த்தம் மதியம் பதினொன்று மணி பெற்றி நாற்பத்தி எட்டு நிமிட்டு நிமிடம் முதல் பசி பன்னிரண்டு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை வரை. அமிர்த காலம் காலை பதினொன்று மணி ஒன்பது இரண்டு நிமிடங்களில் முதல் பன்னிரண்டு மணி முப்பது நிமிடங்களில் வரை. துவாங்ஷ யோகம் இன்று இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு துவஜ யோகம் பசர கேது ஆரம்பமாகவும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரிய உதயம் காலை ஆறு மணி நாற்பது நிமிடத்திற்கு, சூரிய அஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பது மணிக்கு, சந்திர உதயம் இரவு ஒன்பது மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு, சந்திராஸ்தமனம் நவம்பர் பத்து ஆம் தேதி காலை பதினொன்று மணி முப்பத்து எட்டு நிமிடம். சூரியன் தற்போது துலாம் ராசியில் சஞ்சரிக்கிறார். சந்திரன் இன்று நாள் முழுவதும் மிதுன ராசியில் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. இன்றைய அதிர்ஷ்ட எண் ஒன்று. வாருங்கள், இன்றைய தினசரி ராசி பலன்களை ஆரம்பிக்கலாம். நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. ஏன் உங்களோட மனதை பல்வேறு கோணங்களில் செயல்படும் சக்தி கொண்டு பார்க்க முடியும். இதனால் சூழ்நிலைகளை ஆழமாக புரிந்து கொண்டு சிந்தனையுடன் முடிவுகளை எடுக்க நீங்கள் சிறப்பாக இருக்கலாம். உங்களுடைய ஆய்வு திறன் எளிதில் மறை மறைமுகமான விஷயங்களையும் கண்டுபிடிக்க உதவும். அதனால் எந்த சூழ்நிலையிலும் தவறான முடிவுகள் எடுக்காமல் இருக்க முடியும். சில நண்பர்கள் மற்றும் பணியாளர்களை மதிப்பீடு செய்யும் போது நேர்மையையும் பொருத்தமான புரிந்து கொள்ளுதலையும் பயன்படுத்துங்கள். ஆனால் தர்க்கம் பயனற்ற போது உங்கள் உள்ளுணர்வை கேளுங்கள். மறைந்திருந்த திறமைகளை வெளிப்படுத்த இது சிறந்த நாள். அதனால் தேவையற்ற முரண்பாடுகளில் ஈடுபடாமல் இருங்கள்.
பயணம், தொழில்துறை வளர்ச்சி, புதிய வாய்ப்புகள் போன்ற சந்தர்ப்பங்கள் இன்று உங்களை காத்திருக்கின்றன. மின்னஞ்சல், உரையாடல் அல்லது பேச்சு ஆகியவற்றில் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுங்கள். ஏனெனில் உங்கள் சொற்கள் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். குடும்ப உறுப்பினர் அல்லது தம்பி தொடர்பான சிறிய கவலைகள் மனத்தில் சிறிய பதற்றத்தை உண்டாக்கலாம். எனவே நிகழ்ச்சி, கச்சேரி அல்லது சிருஷ்டிகரமான வேலைகளில் ஈடுபட்டு மனதை சாந்தப்படுத்துங்கள். இன்று உங்கள் உணர்வுகள் மிகவும் தீவிரமாக இருக்கும். ஆகவே முடிவெடுக்கும் போது இதயம் மற்றும் மூளை இடையே சமநிலை பேணுவது அவசியம். உள்ளுணர்வை நம்புங்கள், ஆனால் உணர்வுகளை கட்டுப்பாட்டில் வைத்திருங்கள். வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்கள். உங்களுக்கோ அல்லது குடும்பத்தினருக்கோ பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு ஆபத்தையும் தவிர்க்கவும். வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் புதிய வாய்ப்புகளை தரும். அதை நாம் நாளை என குறிப்பிடுகிறோம் என்பதை நினைவில் வையுங்கள். வர்த்தகத்தில் இன்று அதிர்ஷ்டம் உங்களுடன் இருக்கும். ஆனால் செலவு மற்றும் வருமானம் இடையே சமநிலையை பேணுவது முக்கியம். இல்லையெனில் நிதிநிலை ஏற்றத்தாழ்வு அனுபவிக்கலாம். இன்று கல்வித்துறையில் சில சவால்களை நீங்கள் சந்திக்கலாம். ஆனால் இதை தவறான வேதனையாக பார்க்காதீர்கள். இது உங்கள் திறன்களை மதிப்பீடு செய்து முன்னேற்றத்தை வடிவமைக்கும் அரிய வாய்ப்பாகும். சமூகத்தில் உங்கள் கௌரவம் மற்றும் செல்வாக்கு காணப்படும். இதனால் நண்பர்கள் மற்றும் சகபார்வையாளர்களிடையே உங்கள் மதிப்பு மேலும் உயரும். இனி குடும்ப உறவுகளில் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அவை இன்று பரஸ்பரம் புரிந்து கொள்வதன் மூலம் தீர்க்கப்பட வாய்ப்பு உள்ளது. மேலும் முக்கியமான வேலைகளை முடிக்க வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு உதவும். அன்பான ஒருவர் எதிர்பாராத விதமாக ஒரு பரிசு அல்லது இனிமையான ஆச்சரியத்தை தரக்கூடும். இது உங்கள் மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். உங்கள் மனம் ஆன்மீகத்தில், தியானத்தில் மற்றும் கடவுள் பக்தியில் ஆழமாக மூழ்கி ஒரு விருப்பத்தை நிறைவேற்றும் சக்தியை கண்டுபிடிக்கும். வீட்டில் வரவிருக்கும் விருந்தினர் சூழலை சுறுசுறுப்பாக மாற்றும். ஆனால் இந்த இடையிலான நேரங்களில் நிதானம் மற்றும் பொறுமை முக்கியம். வேலைகளை நாளை மாற்றாமல் இன்றே முடிக்க முயற்சி செய்யுங்கள். இது எதிர்கால பாதையை எளிதாக்கும். பழைய கடன்கள் இருந்தால் அவற்றை சரி செய்ய முயற்சி செய்யுங்கள். இதனால் மன அமைதி கிடைக்கும். ஊடகங்கள் அல்லது உங்கள் தொடர்புகள் மூலம் புதிய மற்றும் பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். இது எதிர்கால வளர்ச்சிக்கு உதவும். Because புத்திசாலித்தனம், சரியான திட்டமிடல், தியானம் மற்றும் யோகா ஆகியவை மன அமைதி மற்றும் ஒருமித்த கவனத்தை வழங்கும். உறவினர்களிடமிருந்து வரும் நல்ல செய்தி முழு குடும்பத்தையும் மகிழ்ச்சியுடன் நிரப்பும். பொருளாதார நிலை வலுப்பட்டு உங்கள் படைப்பு சிந்தனை புதிய உயரங்களை அடையும். நாளின் தொடக்கம் மெதுவாக இருந்தாலும் அதன் ஆழமான நேர்மறையான ஓட்டம் உங்கள் எதிர்கால வாழ்க்கையில் புதிய திசையை அமைக்கும். இன்று பெரியவர்களின் வார்த்தைகளில் ஒரு தனிச்சிறப்பான ஆழமும் மென்மையும் உணரப்படலாம். இது உங்கள் இதயத்தை எளிதில் நெகிழ வைக்கும். எந்த சூழ்நிலையிலும் உடனடி பதில் அளிப்பதை விட நீங்கள் அமைதியான மனசாட்சி மற்றும் பரந்த பார்வையுடன் செயல்பட முடிவு செய்வீர்கள். இதனால் சிக்கலான விடயங்களுக்கும் தானாகவே தெளிவான தீர்வுகள் கிடைக்கும்.
குடும்ப உறவுகள் மற்றும் பழைய தவறான புரிதல்கள் தொடர்பாக உங்கள் மனத்தில் மாற்றம் ஏற்பட்டு உறவினர்களுடன் புதிய புரிதல் வளர்த்து கொள்ளலாம். பொறுமை இன்று உங்கள் மிகச்சிறந்த சக்தி. அவசரப்படாமல் காத்திருப்பதை வாய்ப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள். குழந்தைகள் எதிர்பாராத மகிழ்ச்சியையும் ஆச்சரியத்தையும் வழங்கலாம், அவர்கள் ஆழமான அறிவும் உணர்வும் வெளிப்படுத்தும் போது. இந்த நிலை சுய புரிதலுக்கும் ஆழமான சிந்தனைக்கும் வாய்ப்பை தருகிறது. நிதி விஷயங்களில் விவேகத்துடன் செயல்பட்டு தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் சிறிய தவறும் எதிர்காலத்தில் மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். வீட்டிலுள்ள பெரியவர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் உணர்வுகள் மற்றும் மரியாதைக்கு மனம் திறந்த முறையில் மதிப்பிடுங்கள். மேலும் உங்கள் வார்த்தைகளிலும் நட்புடனான செயல்பாடுகளிலும் மென்மையும் நெகிழ்வும் காட்டுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு பின்னர் வருந்தக்கூடிய முடிவுகளை எடுக்காமல் அமைதியான மனத்தோடு சூழ்நிலைகளை ஆராயுங்கள். காதல் வாழ்க்கையில் சில எதிர்பாராத திருப்பங்கள் நிகழலாம். சில சமயங்களில் இவை புத்துணர்ச்சியூட்டும் அனுபவமாகவும் சில சமயங்களில் சவாலானவையாகவும் இருக்கும். இருப்பினும் உங்கள் கவனமுள்ள கேட்கும் திறன் மற்றும் உணர்வு பூர்வ புரிதல் உறவுகளை நிலையானதும் வலுவானதுமாக்கி உங்கள் தொடர்புகளை ஆழமாக காக்கும். உறவுகளில் நட்பு, ஆர்வம் மற்றும் பரஸ்பர ஈர்ப்பு ஊக்கமாகவும் ஒரு சுறுசுறுப்பான துடிப்பான அணுகுமுறை சிறந்த பலன்களை தரும். சிறு மாற்றங்களும் உறவில் இனிமையான புதிய அனுபவங்களை உருவாக்கும். வாழ்க்கையில் நீங்கள் கடைசியாக நிறுவிய சமநிலையை நம்புங்கள். ஆசீர்வாதங்கள் உங்கள் இதயத்தின் வழிகாட்டியாக அமையும். நிதித்துறையில் இன்று சில ஏற்ற இறக்கங்கள் நிகழலாம், குறிப்பாக சமீபத்திய வியாபார நஷ்டங்கள் இருந்தால். அதே சமயம் ஒரு சிறிய காதல் பயணம் அல்லது காதலுடன் பகிர்ந்த நிம்மதியான தருணங்கள் உங்கள் காதல் வாழ்க்கையில் புதிய ஆற்றல், புத்துணர்ச்சி மற்றும் மகிழ்ச்சியை ஊட்டும். இன்று உங்கள் தம்பி, தங்கை அல்லது நெருங்கிய உறவினருடன் சமூக ஊடகங்கள் அல்லது தொலைபேசியில் உரையாடுவது மனதிற்கு ஆறுதல் மற்றும் உற்சாகத்தை தரும். உணர்ச்சி ரீதியாக சிறிது மாறுபட்ட நிலைமையில் இருக்கலாம். அதனால் எந்த முக்கிய முடிவையும் எடுக்கும் முன் உங்கள் உள்ளுணர்வையும் மனசாட்சியின் குரலையும் கேட்குங்கள். அன்றாட வாழ்க்கையின் சலிப்புகள் உங்களை சோர்வடையச் செய்யலாம். எனவே உங்கள் துணையுடன் புதிதாக அனுபவங்களை பகிர்வது அல்லது மனதை வெளிப்படையாக பேசுவது உங்களுக்கு புதிய சக்தியை வழங்கும். உண்மையான அன்பு மனதின் காயத்தையும் சிகிச்சை செய்யும் சக்தியை கொண்டது என்பதை நினைவில் வையுங்கள். தொழிலில் நிதி விஷயங்களில் சிறிய கவனக்குறைவுகள் கூட பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சக ஊழியர்கள், நண்பர்கள் அல்லது குடும்ப உறவுகள் இன்று உங்களுக்கான ஆதரவாக, அறிவுரையாளராக அமையலாம். அவர்களின் கருத்துக்கள் உங்களுடைய பயனுக்கு பயன்படும். தொழிலில் தனிப்பட்ட உறவுகளை பணமாக்குவது புத்திசாலித்தன்மை அல்ல. உணர்ச்சிகளால் டெயில் விவேகத்தால் முடிவெடுக்க வேண்டும். கருணையும் உணர்திறனும் உங்கள் பலம். ஆனால் அவற்றை விவேகத்துடன் சமநிலைப்படுத்துவது முக்கியம். எந்த ஒரு பெரிய முடிவையும் அவசரப்படாமல் எடுக்கவும் நம்பகமானவர்களின் ஆலோசனையை கேளுங்கள்.
வாகனம் ஓட்டும் போது முழுமையாக கவனம் செலுத்தி போதைப் பொருட்கள் அல்லது ஆபத்தான நடவடிக்கைகள் எதுவும் தவிர்க்கப்பட வேண்டும். ஒரு சிறிய தவறும் முழு திட்டத்தையும் பாதிக்கக்கூடும். நீங்கள் கடந்த காலமாக எதிர்காலத்துக்காக பணத்தை சேமித்து திட்டங்களை வலுவான அடித்தளத்தில் அமைப்பதற்காக வெறும் கனவுகளுக்கு பதிலாக தயாராக இருந்தீர்கள். இன்று அந்த முயற்சிக்கு உரிய நேரம் வந்துவிட்டது. வாங்கும் போது கவர்ச்சிகரமான அல்லது விலை உயர்ந்த பொருட்களுக்கு ஈர்க்கப்படலாம். ஆனால் வரவு செலவு திட்டத்தின் எல்லைக்குள் இருந்து விவேகத்துடன் முடிவெடுப்பத புத்திசாலித்தன்மை. தேவையற்ற செலவுகளை தவிர்த்து எதிர்கால நிதி சமநிலையை பாதுகாக்குங்கள். ஏனெனில் சிறிய வீண் செலவுகளும் பின்னர் சிக்கலை உருவாக்கக்கூடும். வர்த்தகத்தில் இன்று சமநிலை காணப்படும். சில புதிய ஆர்டர்கள் அல்லது லாபகரமான வாய்ப்புகள் உங்களுக்காக காத்திருக்கலாம். இருப்பினும் நிதி விஷயங்களில் எச்சரிக்கை மிக அவசியம். வேலை வாழ்க்கையில் உங்கள் வழி உயர் அதிகாரிகள் அல்லது மேலாளர்களுடன் பேச்சு நடத்தும் போது பொறுமையும் சமநிலையும் கடைபிடிக்க வேண்டும். விவாதங்கள் அல்லது மோதல்கள் உங்கள் செயல்திறனை பாதிக்கக்கூடாது. ஆரோக்கியத்தில் கழுத்து மற்றும் மேல் முதுகில் சிறிது இறுக்கம் அல்லது நீண்ட நேரம் ஒரே நிலையில் உட்கார்ந்திருந்தால் கால்களில் கூச்ச உணர்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால் இன்று உடலும் மனமும் சாந்தியடைய சிறிய இடைநிறுத்தங்களை எடுத்துக்கொள்வது முக்கியம். இது உங்கள் நாளை உற்சாகமாகவும் சமநிலையுடனும் கழிக்க உதவும். இன்று செய்ய வேண்டிய நான்கு முக்கிய பணிகள். ஒன்று, சூரிய வழிபாடு மற்றும் தானம் செய்தல். ஞாயிற்றுக்கிழமையின் அதிபதி சூரிய பகவான். இன்று சூரியன் துலாம் ராசியில் இருப்பதால் தன்னம்பிக்கை சற்று குறைவாக இருக்கலாம். எனவே இன்று காலையில் குளித்த பிறகு செம்பு பாத்திரத்தில் நீர், சிவப்பு பூக்கள் மற்றும் வெல்லம் கலந்து சூரியனுக்கு அர்க்கியம் செய்வது மிகவும் மங்களகரமானது. இது உங்கள் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும், ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் மற்றும் நிதி வாழ்வில் நிலைத்தன்மையை கொண்டு வரும். இரண்டாவது, அறிவுசார் வேலை மற்றும் தகவல் தொடர்பு தொடர்பான திட்டங்களை உருவாக்குதல். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் மனதின் செயல்பாடு மற்றும் தர்க்க ரீதியான சிந்தனை வலுவாக இருக்கும். எனவே இன்று எழுத்து, சந்தைப்படுத்தல், ஆன்லைன் வணிகம் அல்லது புதிய யோசனைகளில் வேலை செய்வது நன்மை பயக்கும். உங்கள் திட்டங்களை மற்றவர்களுக்கு சரியான முறையில் கொண்டு சேர்ப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். மூன்றாவது, பழைய பணிகளை மதிப்பாய்வு செய்தல் மற்றும் திட்டங்களை மறுசீரமைத்தல். இன்று மதியம் வரை சித்த யோகம் உள்ளது. இது வெற்றியை தரும் யோகமாகும். இந்த நேரத்தை முடிக்கப்படாத பணிகளை முடிப்பதற்கும் அல்லது நிலுவையில் உள்ள நிதி முடிவுகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் பயன்படுத்தவும். அமர் இந்த யோகம் உங்கள் பழைய முயற்சிகளை வெற்றிகரமாக்க உதவும். நான்காவது, குடும்பத்துடன் நேரம் செலவிடுதல் மற்றும் நன்றியை வெளிப்படுத்துதல். ஞாயிற்றுக்கிழமை குடும்பத்திற்கும் தன்னம்பிக்கையை வலுப்படுத்தவும் சிறந்த நாளாகும். சூரியன் ஆன்மாவின் காரணியாக இருப்பதால் இன்று வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு மரியாதை கொடுங்கள். அவர்களின் ஆசிகளை பெறுங்கள் மற்றும் குடும்பத்துடன் அமைதியான நேரத்தை செலவிடுங்கள். இது மன சமநிலை மற்றும் அதிர்ஷ்டம் இரண்டையும் அதிகரிக்கும். இன்று செய்யக்கூடாத நான்கு பணிகள். ஒன்று, இராகு காலத்தில் எந்த ஒரு புதிய செயலையும் தொடங்க வேண்டாம். மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை.
இந்த நேரத்தில் செய்யப்படும் வேலைகளில் தடைகள் அல்லது தாமதங்கள் ஏற்படக்கூடும். இந்த நேரத்தில் நீங்கள் ஏதேனும் புதிய முதலீடு, ஒப்பந்தம், பயணம் அல்லது கொள்முதல் செய்தால் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்காது. இரண்டாவது, அகந்தை அல்லது கோபத்தில் முடிவெடுப்பதை தவிர்க்க தவிர்க்கவும். ஞாயிற்றுக்கிழமை சூரியனின் நாள் மற்றும் சூரியன் சுயமரியாதை மற்றும் அதிகாரத்தின் சின்னமாகும். இன்று சிறிய விஷயங்களுக்காக கோபப்படுவதையோ அல்லது வாக்குவாதங்களில் ஈடுபடுவதையோ தவிர்க்கவும். ஏனெனில் இது உறவுகளில் பதற்றத்தையும் பணியிடத்தில் எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும். மூன்றாவது, தேவையற்ற செலவுகள் அல்லது ஆடம்பரத்தை தவிர்க்கவும். தைத்தில கரணம் மாலை வரை நீடிக்கும். இது ஆடம்பர பொருட்களின் மீதான நாட்டத்தை அதிகரிக்கக்கூடும். அத்தகைய சூழ்நிலையில் வீண் செலவு செய்வது அல்லது பிறர்க்கு காட்டுவதற்காக செலவு செய்வது நிதி சமநிலையின்மையை கொண்டு வரலாம். இன்று நடைமுறைக்கு ஏற்ற அணுகுமுறையை கடைபிடிக்கவும். நான்காவது, எதிர்மறையான விவாதங்கள் அல்லது புறம்பேசுவதிலிருந்து விலகியிருங்கள். ஆத்திரை நட்சத்திரம் இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கும். இது பேச்சை கடுமையாக்கக்கூடும். இந்த நேரத்தில் ஒருவரை விமர்சிப்பது, கிண்டல் செய்வது அல்லது வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். நான்காவது, அத்தகைய வார்த்தைகள் உங்களுக்கு எதிராகவே திரும்பி உங்கள் நல்ல செயல்களின் விளைவை குறைக்கக்கூடும். ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரிய நாள். இன்று சந்திரன் மிதுன ராசியில் சஞ்சரிப்பதால் நிதிநிலையை பொறுத்தவரை இந்த நாள் கலவையான பலன்களை தருவதற்கான வாய்ப்புள்ளது. மிதுன ராசியில் உள்ள சந்திரன் வர்த்தகம், உரையாடல் மற்றும் யோசனைகளுடன் தொடர்புடையவர். எனவே நிதி முடிவுகளை எடுப்பதற்கு முன்பு கலந்துரையாடுவதற்கும் ஆலோசனை பெறுவதற்கும் இன்று ஒரு நல்ல நாள். ஆனால் பெரிய முதலீடுகள் அல்லது கடன் பரிவர்த்தனைகளுக்கு சிறிது நிதானம் தேவை. முதலில் முதலீடு மற்றும் செல்வ மேலாண்மை. இன்று சித்த யோகம் மதியம் மூன்று மணி இரண்டு நிமிடங்கள் வரை நீடிக்கும். இது நிதி தொடர்பான திட்டங்களை மறுபரிசீலனை செய்ய உகந்த நேரமாகவும். இந்த நேரத்தில் உங்கள் சேமிப்புகள், பங்குச் சந்தை முதலீடுகள் அல்லது முதலீட்டு திட்டங்களை நீங்கள் பகுப்பாய்வு செய்யலாம். இருப்பினும் சாத்திய யோகம் தொடங்கிய பிறகு புதிய முதலீடுகளை தவிர்க்கவும். ஏனெனில் அது உடனடியாக எதிர்பார்த்த பலன்களை தராது. இரண்டாவது, வியாபாரம் மற்றும் தொழில் தொடர்பான பரிவர்த்தனைகள். சந்திரன் மிதுன ராசியில் இருப்பதால் வணிக ரீதியான விவாதங்கள் மற்றும் தொடர்புகளால் நன்மை ஏற்படலாம். நீங்கள் சந்தைப்படுத்தல், ஊடகம், தகவல் தொடர்பு அல்லது தகவல் தொழில்நுட்பத் துறையில் இருந்தால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடும். இருப்பினும் இராகு காலம் மாலை நான்கு மணி பதினெட்டு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த நேரத்தில் எந்தவொரு ஒப்பந்தம், உடன்படிக்கை அல்லது பணம் செலுத்துதல் தொடர்பான பணிகளையும் தொடங்க வேண்டாம். இல்லையெனில் தாமதம் அல்லது குழப்பம் ஏற்படலாம். மூன்றாவது, கடன் மற்றும் கடன் வாங்குவது தொடர்பான விஷயங்களில் எச்சரிக்கை. இன்று நாள் முழுவதும் கௌலவ மற்றும் தைத்தில கரணங்களின் தாக்கம் இருக்கும். இது பண பரிவர்த்தனைகளில் தேவையற்ற அபாயங்களை தவிர தவிர்க்க அறிவுறுத்துகிறது. யாருக்காவது கடன் கொடுப்பதோ அல்லது வாங்குவதோ அவசியமானால் எழுத்துப்பூர்வமான ஆதாரத்தை கண்டிப்பாக வைத்திருங்கள்.
வாய்மொழி வாக்குறுதிகள் அல்லது உணர்ச்சி வசப்பட்டு செய்யப்படும் நிதி செயல்கள் நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடும். நான்காவது லாபம் மற்றும் செலவுகளுக்கான வாய்ப்புகள். சூரியன் துலாம் ராசியிலும் சந்திரன் மிதுன ராசியிலும் இருப்பதால் வணிகத்தில் சமநிலை நிலவும். இன்று நீங்கள் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கட்டணத்தையோ அல்லது பாக்கி தொகை தொகையையோ வசூலிக்க முடியும். அதே நேரத்தில் வீட்டுச் செலவுகளில் கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் எம் தேவையற்ற செலவுகள் குறிப்பாக மாலை நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஐந்தாவது நாளின் நல்ல மற்றும் கெட்ட நேரங்கள். காலை அபிஜித் முகூர்த்தம் பதினொன்று நாற்பத்து எட்டு மணி முதல் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு மணி வரை நிதி பணிகள், பரிவர்த்தனைகள் அல்லது கணக்கு தொடர்பான செயல்களுக்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய நிதி முடிவை அறிவித்தால் அது நீண்டகால பலனை தரும். மாலை நேரத்தை இராகு காலம் மற்றும் துர்முகூர்த்தம், விவாதங்கள் அல்லது மறு ஆய்வுக்கு மட்டுமே பயன்படுத்தவும். எந்த ஒரு புதிய நடவடிக்கையையும் எடுக்க வேண்டாம்.